இம்ரான் இப்னு ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹுமா. அல்லாஹ்வின் தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானவர்கள் அவர்களுக்கு, அதாவது இம்ரானுக்கு முசாஃபஹா செய்கிறார்கள் என்று சொன்ன அறிவிப்புகள் இருந்து கொண்டிருக்கின்றன. முடிந்த அளவில் இயன்ற அளவுக்கு பேணுதலாக அவர்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டார்கள். எந்த அளவுக்கு என்றால், அல்லாஹ்வின் தூதருக்கு நான் பைஅத்து செய்த நாள் முதல் எனது வலக்கரத்தால் எனது மர்மஸ்தானத்தை கூட நான் தொடவே இல்லை, தொட்டதே கிடையாது என்று சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு கண்ணியமும் பேணுதலும் மேலோங்கி காணப்பட்டவர். இவர்கள் இவருடைய தந்தை, அதே நேரத்தில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆகிய மூவரும் ஹிஜ்ரி ஏழாவது வருடம் இஸ்லாத்தில் இணைகிறார்கள். ஹைபர் அந்த யுத்தம் நடைபெற்ற அந்த காலப்பகுதியில் காலப்பொழுதில் தான் இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஹிஜ்ரி ஐம்பத்தி இரண்டில் இவர்கள் வஃபாத்தாகின்றார்கள். இவர்கள் எந்த அளவுக்கு என்று சொன்னால், தன்னுடைய அனைத்து விவகாரங்களையும் விட பேணுதலை முதன்மைப்படுத்தி வாழ்ந்தவர். மேலும் வசியத் செய்த செய்தவர். என்னை நீங்கள் அடக்கிவிட்டு சென்றால் எனக்காக வேண்டி நன்மையை நாடி அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வின் பெயர் கூறி நீங்கள் அறுத்து பலியிட்டு நீங்கள் உணவுகளை வழங்குங்கள் என்று சொல்லி அவருடைய வசியத்தில், தனிப்பட்ட வசியத்தில் சொன்ன ஒருவராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வகையில் இம்ரான் இப்னு ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் நீண்ட காலம் வாழ்ந்த வாழ்ந்தார்கள். ஹிஜ்ரிக்கு பின்னால் ஐம்பத்தி இரண்டில் வஃபாத்தாகிறார்கள் என்று சொன்னால் மிகப்பெரிய காலம் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த இடைப்பட்ட காலத்தில் ஃபித்னாக்களிலிருந்து தன்னை ஒதுக்கி கொண்டவர்களாக அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இடையில் ஏற்பட்ட அந்த முரண்பாடும் அந்த யுத்த சூழ்நிலையின் பொழுதும் அவர்கள் சொன்ன வார்த்தை என்னவென்றால், நீங்கள் உங்களுடைய பள்ளியில் இருந்து கொள்ளுங்கள், இல்லை என்றால் உங்களுடைய வீட்டில் இருந்து கொள்ளுங்கள், ஃபித்னாவுக்கு நீங்கள் விலை போக வேண்டாம் என்று சொன்னவர்களே இவர்கள். அவர்கள் ஆரம்பத்தில் சொன்னதை போன்று ஹிஜ்ரி ஐம்பத்தி இரண்டில் வஃபாத்தாகின்றார்கள். இவருடைய வாழ்க்கை வரலாற்றின் பதிவுகளை பக்கங்களை புரட்டுவதற்கு முன் வாருங்கள். இன்னும் ஒரு சஹாபியின் வாழ்க்கை சரிதியினூடாக உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன்.